ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்றைக்கி உங்களுக்கு சிக்கன் 65 என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள், ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் ஒரு ½ kg கடையிலே குட்டி குட்டியாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து இது தயிர் பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து நம்ம 2-3 ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மைதா எடுத்து வச்சுருக்கேன், ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன், உப்பு, அதுக்கடுத்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு, 1 ஸ்பூன் மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து வாசனைக்காக கொஞ்சோண்டு ஆச்சி சிக்கன் 65 மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இதில் போட்டு கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இதில் வந்து கொஞ்சம் 2-3 ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் போடுறேன். நம்ம தயிர் போடுறதுனால சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்க்குறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடுறேன். அப்புறம் வந்து நான் வந்து மிளகாத்தூள் சேர்க்குறேன் 2 ஸ்பூன் அளவுக்கு. 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேன். அப்புறம் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அப்புறம் அந்த முட்டையை எடுத்து இதில் உடச்சி நான் ஊற்றிக்கிறேன். அப்புறம் மைதா மாவு சேர்த்துக்கிறேன் ஒரு பிடி அளவுக்கு. ஏன்னா இதை சேர்க்கறதுனால பைண்டிங் ஆகும் நமக்கு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் வந்து வீட்டில் அரைச்ச கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ தேவைப்பட்டால் நீங்கள் இந்த ஆச்சி சிக்கன் 65 மசாலா வந்து நம்ம போட்டுக்கலாம். அது போடுறப்ப நம்ம வந்து கலர் பவுட்ரு போட வேண்டிய அவசியம் இருக்காது. அதில் இருக்க வாசனையும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கை போட்டு கலந்தோன்னா தான் எல்லாமே ஈவனாக அத்தனை பீஸ்லேயும் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். கொஞ்சம் நேரம் கலந்து வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பீஸ்லேயும் இண்டிவிஜுவலாக எல்லாமே ஏறும். இப்போ நல்லா இப்படி கலந்து வச்சுக்கிறேன். இது ஒரு 1 ஹவராவது வந்து ஊறணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லபடியாக வந்து அந்த டேஸ்ட் வந்து அத்தனை பீஸ்லேயும் வந்து ஏறும். இப்போ நம்ம உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். நான் உப்பு காரம் செக் பண்ணப்போ காரம் கம்மியாக இருக்க மாதிரி தோணுது. அதனால் இன்னும் கொஞ்சம் நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
ஏன்னா நம்ம மைதா எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் வந்து கரம் மசாலா, ஆச்சி சிக்கன் 65 மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ போட்டு நல்லா நான் கலந்து வச்சுட்டேன். இதுக்கு மேலேயும் கலர் பவுடர் தேவையில்லை. இதுக்கு மேலேயும் கலர் வேணும்னா நீங்கள் வேணால் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இது போடாமல் இருக்கிறது நல்லது. நான் இதுக்கு மேலே போட மாட்டேன் கலர் பவுடர்லாம். இப்போ கலந்தாச்சு. இது ஒரு 1 ஹவர் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வறுத்து காட்டுறேன். இப்போ வந்து வானலில் எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் வச்சு இப்போ காஞ்சிருச்சு. இப்போ நான் சிக்கன் பீசஸ் வந்து போடுறேன். நம்ம எவ்வளோ எண்ணெய் வச்சுருக்கோமோ இதுக்கு ஏற்ற மாதிரி தான் போடணும். நிறைய நம்ம எண்ணெய் கம்மியாக இருந்து நிறைய பீஸ் போட்டாலும் ஈவனாக வேகாது. அதனால் நீங்கள் எவ்வளோ எண்ணெய் விடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதில் பீசஸ் போட்டுக்கோங்க. நம்ம அதேமாதிரி கொத்து கொத்தாக போடாமல் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டால் அது அந்த மசாலாவோட கரெக்டாக கோட்டாகி வந்து அது கரெக்டாக வேகும். அது நம்ம முட்டை போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி மேலே எண்ணெயில் நுரைச்சி நுரைச்சி வருது. மற்றபடி ஒரு ஒன்றுங்க வந்து கிடையாது. இப்போ வந்து நான் வந்து பாதி வெந்ததுக்கப்புறம் தான் கரண்டி போட்டு பரட்டியே விடுறேன். நம்ம உடனே கரண்டி போட்டால் எல்லாம் உடஞ்சி போயிடும். அதான் இப்போ பாதி நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் டர்ன் பண்ணிட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ வெந்தது நான் எடுத்துட்டேன். இது மாதிரி வெங்காயம் போட்டு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.